உன்னை சேரும் என் நேசம் பகுதி இரண்டு. சித்தி தனக்கு என்ன பேர் கொடுக்க தயாராக நின்றாலோ அது அவள் மகளுக்கே நடந்தது. அதுவும் பள்ளி பருவத்திலேயே. மனதை அலைப்பாய விட்டு பள்ளி அருகிலேயே சைக்கிள் கடை வைத்திருந்த ஆனந்தனை காதலித்து அவன் வீட்டில் அவனுக்கு பெண் பார்க்க துவங்கியதால், எனக்கு வயசு ஏறுது, இதுக்கு மேல என்னாலையும் இதை தள்ளி போட முடியாது என்று அவன் கூற, இருவர் வீட்டிற்கும் தெரியாமல் வீட்டை விட்டு வெளியேறி கோயிலில் தாழியை கட்டி, இல்லையே மஞ்சளும் மஞ்சள் கயிறும் கட்டி இழுத்து வர தந்தை அவளை இழுத்து வைத்து வெளு வெளு என்று வெளுத்து வாங்கினார். தடுக்க வந்த அள்ளி கொடிக்கும் நாலு மிதி விழுந்தது. இத்தனை நாளாக தனக்கு எத்தனை சுடு சொற்கள், எத்தனை குட்டுகள், எத்தனை உதைகள், அத்தனையும் சித்தி செய்த போது இனியா கேலி புன்னகையோடு பார்த்து கொண்டுதானே நின்றாள். இன்று தந்தையுடைய இன்று தன்னுடைய முறை. அதே போல் அவளும் அவர்களை பார்த்து கொண்டு நின்றாள். அவர்களைப் போல் கேவலமாக சிரித்தபடியெல்லாம் இல்லை, அமைதியாகவே வெறுமையாகவே. அக்கம் பக்கத்தினர் வந்து தடுக்கவே அப்பா அமைதியாக அமர வைக்கப்பட்டார். பின் சமாதானமாகி வீட்டிற்குள் அம அனுமதிக்க பிரச்சனை தீர்ந்தது. போகும் இடத்திற்கு நல்லது என்று வீட்டு வேலைகளை தன் தலையில் கட்டிய சித்தி மகளை அலட்டாமல் வளர்த்து வைக்க, இந்த காதல் திருமணத்தால் விளைந்த மாமியார் வீடு இனியாவை இனிதே அடக்கியது. அவளுடைய திமிரும் எடுப்பும் அங்கு எடுபடாமல் போனது. இஷ்டம் இருந்தா இரு, இல்லைன்னா வெளியே போ என்று அவர்கள் கூறிவிட, இங்கு தந்தையோ நீ தேர்ந்தெடுத்த வாழ்வு, குறையோ நிறையோ அதை நீ ஏற்றுக்கொள்ளத்தான் வேணும், இங்கு வந்து விடாதே என்று உறுதியாகவும் கூறிவிட போட்ட ஆட்டம் அடங்கி அமைதியானாள். அப்படி இருந்தும் தாய் வீட்டிற்கு வந்துவிட்டால் அவளுடைய ஆட்டம் துவங்கிவிடும். சித்தியோ மகள் அங்கு கஷ்டப்படுகிறாள், இங்கு ஓய்வெடுக்கட்டும் என்று மகளை தாம்பாளத்தில் வைத்து தாங்காத குறையாக கொஞ்ச நல்ல வேலையாக தந்தை தான் வேலை பார்க்கும் கம்பெனியிலேயே இவளுக்கும் வேலை வாங்கி கொடுத்திருக்க, அதோடு அல்லாமல் காலையிலேயே அவர் கிளம்பும் போதே பவித்ராவையும் அழைத்து கொண்டு சென்று விடுவதால் சித்திக்கு பெரும் மனக்குறை, தன்னால் இன்னும் வஞ்சிக்க முடியவில்லையே என்று. அப்படி ஒன்றும் சும்மாவும் விட்டு வைத்து விடவில்லை. மதியம் புழங்கிய சாமான்களை அப்படியே கிடக்கும். இவள் வந்ததும் தான் துலக்கி வைப்பாள். காலையில் துளைத்து காலையில் துவைத்து காயப்பட்ட துணிகளை எடுத்து வைக்க வேண்டும். இரவு உணவு வேலை கட்டாயம் இவளுடையதுதான். காலை மட்டும் இவளுடையதா, மதியத்திற்கும் காலைக்கும் சேர்த்து இவளுக்கும் எடுத்துக்கொண்டு சித்திக்கும் சேர்த்தே சமைத்து விட்டு தான் செல்வாள். இனியா இங்கு தங்க வரும்போது மாப்பிள விருந்து என்று அவர்கள் சாப்பாடு மெனு அடுக்கிக் கொண்டே செல்ல அதை முதல் நாளே தடுத்திருந்தார் தந்தை. இதையெல்லாம் சமைச்சிட்டு இருந்தா நேரம் ஆகி போகும், சரி வராது. நமக்கு தயிர் சாதமோ லெமன் சாதமோ செய்துட்டு எடுத்துக்கமா. மாப்பிள்ளைக்கு அம்மாவும் பொண்ணும் சூடாக செய்து மதியம் கொடுத்துக்கட்டும், நாம போகலாம் என்று கூறிவிட சித்தியும் இனியாவும் மறுக்க முடியாமல் பல்லை கடித்தனர். எப்பொழுதும் உழைத்து களைத்து செல்பவள் என்பதால் அப்பாடா வேலையிலிருந்து விடுதலை என்றெல்லாம் நினைக்க முடியவில்லை. வாழ்க்கை அதன் போக்கில் அமைதியாக சென்றது. தங்கைக்கு திருமணம், குழந்தை என்று ஆகிவிட இவள் வாழ்க்கை வேலை படிப்பு என்று ஆனது. ஒரு டிகிரி முடித்திருந்தவள் வேலை பார்த்து கொண்டே மறு டிகிரியும் கரசில் படித்து கொண்டு தேறிவிட இவள் மனமகிழ்ச்சி அடைந்தாள். ஊரார் சித்தியிடம், சின்னவளுக்கு புள்ளையே பிறந்துட்டு பெரியவளை இன்னும் கரசைக்காம வச்சிருக்கிய என்று நச்சரிக்க துவங்க சித்தி முகத்தில் எள்ளும் கொள்ளும் வெடித்தது. ஏன் என்று இவளுக்கு புரியவில்லை. என்ன அவசரம், மெதுவா பார்க்கலாம் என்று சமாளிக்க முயல, இது நல்லா தாண்டி இருக்கு, உன் பொண்ணுக்கு தான் அவசரம் வந்து ஆடிட்டு போயிட்டா, இதுதான் சரியான வயசு, இவளை அவன் கையிலாவது புடிச்சு கொடுக்க பாரு என்று இலவச அறிவுரைகள் பொழிந்து விட்டு செல்ல சமையலறையில் இருந்து இவளுக்கு காதில் விழுந்தாலும் மனம் எதிலும் ஒன்றவில்லை. ஆனால் அள்ளி போட்டது பெரிய திட்டம்தான். இவ படிப்புக்கு இப்படி சம்பளம் வரும்னு யாருக்கு தெரியும்? இப்பதான் கை நிறைய காசு வச்சு தாராளமா செலவு செஞ்சிட்டு இருக்கேன். அது பொறுக்கலை இவளுங்களுக்கு. போட்ட நகை சீட்டையெல்லாம் இவளுங்களா முடிச்சு கொடுப்பாளுங்க. ஒரு பத்து பதினஞ்சு பவுனாவது சேர்த்து என் பொண்ணுக்கு போட்டுட்டு அவ புகுந்த வீட்டில் அவ மதிப்பு ஏறின பிறகு இவளுக்கு பார்த்துக்கலாம். ஏன் முப்பது வயசுல கல்யாணம் செஞ்சுக்கினாலாம் நல்லா இல்லை, அது போல மெதுவாக செஞ்சுக்கலாம், ஒன்றும் கெட்டு போயிடாது என்று புலம்பினார். சித்தியின் திட்டம் காற்று வாக்கில் காதில் விழுந்ததாலோ என்னவோ வயதிற்கு உண்டான திருமண கனவெல்லாம் அவளுக்கு தோன்றவே இல்லை. தனக்கென ராஜகுமாரன் வருவான், தன்னை காக்க வருவான் என்றெல்லாம் இல்லை. படிப்பு எதை தருகிறதோ இல்லையோ தன்னம்பிக்கையை நன்றாகவே தருகிறது. தனக்கென வருமானம் இருக்கிறது, அது போதும் தன் வாழ்வதற்கு என்று ஏதோ ஒரு குருட்டு நம்பிக்கை மனதில் எடுத்துக்கொண்டாள். இப்பொழுதுதான் புரிகிறது, வேலை கிடைத்த அடுத்த வாரமே தனக்கு ஒரு வங்கி கணக்கு தந்தை ஏற்படுத்தி கொடுத்தது ஏன் என்று. வங்கிக்கு அழைத்து சென்ற தந்தை இவள் பெயரில் ஒரு கணக்கு துவங்க ஏன் என்று இவள் புரியாமல் விழித்து அவர் கூறினார். உன்னோட முழு சம்பளத்தையும் வீட்டுக்கு பட்டுவாடா பண்ணாதம்மா. உனக்கு காலம் முழுவதும் செலவு பண்ண எனக்கு எந்த தயக்கமும் இல்லைதான். உன் சம்பாத்தியம் எனக்கு தேவையில்லை. ஆனால் உன் சித்தி அது போல நினைக்க மாட்டாளே. என்னதான் இருந்தாலும் அவள் உனக்கு அம்மா ஆகிட முடியாது. அதனால அவகிட்ட ஒரு பத்தாயிரம் கொடுத்துட்டு இவ்வளவுதான் சம்பளம்னு சொல்லிடு. மீதிய நீ இந்த கணக்கில் சேமிச்சு வைமா. இதுல எவ்வளவு இருக்குன்னு எனக்கு கூட தெரிய வேணாம். நம்ம கையில இருக்கிற காசு தனி பலத்தை கொடுக்கும். யாருக்கும் தெரியாம பாத்துக்கோ என கூறி அவர் கணக்கு புத்தகத்தை நீட்டிய போது இவளுக்கு கண்கள் கலங்கியது. தந்தை என்று இதுவரை கொஞ்சியது இல்லை, தனக்கு தேவையானதை கவனித்து செய்தது இல்லை, பாராட்டியது இல்லை, பாசமாக பார்த்தது இல்லை. ஆனால் தன் வாழ்க்கைக்கு அத்தியாவசியமான அனைத்தும் அவரால் நடந்து இருக்கிறது. அதை அவர் கடமையாக செய்யவில்லை, அக்கறையுடன் செய்திருக்கிறார் என்பது புரிந்தது.
எந்த கனவும் இல்லாதவளுக்கு கை சேர்ந்ததுதான் இந்த திருமண வைபவம். அவளுக்கு இவ்வளவு அதிர்ஷ்டம் கொட்டி கிடக்கும் என்று யாரும் எதிர்பார்க்கவில்லை. பின்னே அவளும் தந்தையும் வேலையில் வேலை செய்யும் கம்பெனியின் முதலாளியை மணப்பது என்றால் அதிர்ஷ்டம் என்று சிறிய வார்த்தையில் அதை அடக்கிவிட முடியுமா என்ன? கொடுக்கிற தெய்வம் கூரையை பிச்சுட்டு கொடுக்குமா? அது இவ வாழ்க்கையில கூரை கிளியாமலே நடந்தது. அதெல்லாம் சரி, பிறகு ஏன் ஊரில் உள்ளவர்கள் பொறாமை தீயில் கருக வேண்டும், வயிற்றெரிச்சலில் பொறும வேண்டும், எதை காட்டி மயக்கினாலோ என வீண் பழி சுமத்தி இருக்க வேண்டும்? இதுதானே வழக்கமாக நடத்திருக்கணும். இது என்ன புதுசாக? ஆறுதலான வார்த்தைகள், பரிதாபமான பார்வைகள், உச்சி கொட்டல்கள் ஏன்? அது ஒன்று பெரிய பெரிய விஷயம் இல்லை. கன்னிப்பெண்களில் கண்ணில் வரும் கதாநாயகன் ஆறடி உயரம், ஆஜானுபாகமான தேகம், தமிழ்நாட்டில் வேறு விட்டு என்னும் தொழிலதிபர்களில் ஒருவன், அந்த ஊரை பொறுத்தவரை பணம் படைத்தவர்களில் முதலிடத்தில் இருப்பவன். இவை அனைத்தையும் பெற்றவன் தான். இதில் ஒரே ஒரு பிரச்சனை, இது எதுவும் அவனுக்கு இப்பொழுது தெரியாது. தெரிந்து கொள்ளும் சூழ்நிலையில் அவன் இல்லை. இது மட்டுமல்ல, எதுவுமே புரிந்து கொள்ள முடியாத நிலையில் அவன் எப்படி? ஆம், அவனுக்கு மனதில் ஒரு சிறு பாதிப்பு. தன்னை மறந்த நிலையில் அவன் தான் யார் என்றே தெரியாத நிலையில் ஒருவனுக்கு மனைவியாக போகிறாள். தனக்கு திருமணம் என்று அவனுக்கு புரியுமா என்ன? நிச்சயமாக இல்லை. அவள் மனதில் எதுவுமே இல்லை. இன்று மட்டுமல்ல, என்றும். இரண்டு வருடங்களுக்கு முன்பு நடந்த விபத்து, அதில் தன் மனைவியை பறிகொடுத்தார் சித்தார்த்தன். இந்த தொழில் சாம்ராஜ்யத்தை உருவாக்கியவர். மனைவி கனிமொழி. இவர்களின் ஏக புதல்வன் தான் சர்வஜித். உலகை ஆளவில்லை என்றாலும் தந்தையின் தொழிலை தன் ஆற்றலாலும் ஆளுமையாலும் மேலும் விரிவடைய வைத்து அதில் ஆட்சி செய்து வந்தவன். தாய் தந்தை ஒரே பிள்ளை என்று உயிராக வளர்த்திருக்க இவனும் அவர்கள் மேல் உயிராக இருந்திருக்கிறான் என்பது அன்னை இருந்த அதிர்ச்சியில் இவன் உலகை மறந்த பிறகே புரிந்தது. மனைவி இறந்து இருக்க, அதை ஜீரணிக்கும் முன்பே மகன் மனம் பாதித்து இருக்க மொத்தமாக உடைந்தார் மனிதன். ஏனோதானோ என்று தொழிலை பார்க்க, அதிலும் ஒரு நாள் தனது அலுவலகத்தில் மயங்கி சரிய மருத்துவமனைக்கு தூக்கி சென்று முதலுதவி செய்ய பக்கவாதம் என்று அவரை பாதித்து இருந்தது. பட்டக்காலிலே படும் கெட்ட குடியே கெடும் என்று யார் எழுதி வைத்ததோ தெரியாது. எவராக இருந்தாலும் அனுபவம் வாய்ந்தவர் என்பதை மட்டும் உறுதியாக நம்பலாம். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா தொடர்ந்து கேட்டுட்டே இருங்க.